ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் புத்தாண்டு தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேச போகிற வார்த்தை என்ன தெரியுமா? எல்லோருக்கும் தெரிந்த ஒரு வசனம் தான். சங்கீதம் 65ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே, வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. அல்லேலூயா. இந்த வசனம் எதை குறிக்கிறது? ஒவ்வொரு ஆண்டையும் நாம் கடந்து வந்தாலும் கூட அந்த ஒவ்வொரு ஆண்டுக்குரிய நன்மைகள், ஆசீர்வாதங்களை நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்பதுதான் இந்த வார்த்தையுடைய செய்தி. அல்லேலூயா. ஏன் என்று சொன்னால், வருஷத்தை உம்முடைய நன்மையினாலே அவர் முடிசூட்டுகிறாரா. அல்லேலூயா. முடிசூட்டுவது என்று சொன்னால் என்ன? என் ஜனங்கள் நன்மையினால் திருப்தியாக வேண்டும் என்பதற்காக கர்த்தர் ஒவ்வொரு ஆண்டையும், இல்லையா, ஒவ்வொரு ஆண்டையும் கர்த்தர் நன்மையினாலே அவர் முடிசூட்டுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஒருவேளை நீங்கள் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கலாம், வருடங்கள் போய் கொண்டுதான் இருக்கிறது, ஆனால் என் வாழ்க்கையிலே ஒரு நன்மையும் நான் காணவே இல்லை என்று நீங்கள் சொல்லலாம். அல்லேலூயா. இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், நீங்கள் வசனத்தை விசுவாசியுங்கள். அல்லேலூயா. ஏனென்றால் விசுவாசம்தான் நாம் எல்லா வாக்குத்தத்தங்களையும் நாம் சுதந்திரிக்க அந்த விசுவாசம் என்பதே ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அல்லேலூயா. இந்த விசுவாசத்தை நீங்கள் வாயிலே சொல்லும் பொழுதுதான் நீங்கள் உங்களுடைய ஆலயத்திலே நீங்கள் பெற்றுக்கொள்கிற வாக்குத்தத்த வசனங்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையிலே அது கிரியை செய்ய முடியும். அல்லேலூயா. இன்றைக்கு வருஷத்தை நன்மையினாலே அவர் முடிசூட்டுகிறார் என்றுதான் வேதம் சொல்கிறது. நீங்கள் சொல்லலாம், ஒவ்வொரு ஆண்டையும் நான் கடந்து வந்து கொண்டுதான் இருக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையிலே ஒரு நன்மையே நடக்கவில்லை, என் வாழ்க்கையிலே கர்த்தர் எதுவுமே செய்யவில்லை என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? இல்லை, இல்லை. கர்த்தர் இந்த ஆண்டை கடந்து இந்த 2026ஆம் ஆண்டுக்குள் அடியெடுத்து வைப்பதே கர்த்தருடைய பெரிதான கிருபை உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு ஈவு. அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு ஜீவனை கொடுத்து உங்களை பாதுகாத்து இந்த பாத்தீங்கன்னா இந்த வருடம் முழுவதும், இந்த 2025ஆம் ஆண்டை முழுவதுமாய் உங்களை கடக்க சுகபலத்தோடு ஜீவனோடு பாதுகாப்பாய் வைத்திருப்பதே ஒரு பெரிய சாட்சி. அல்லேலூயா. சோ நீங்கள் அதை நினைத்து கர்த்தருக்கு நீங்கள் மகிமையை செலுத்தி பாருங்கள் பிரியமானவர்களே. நீங்கள் கர்த்தருக்கு மகிமையை செலுத்த செலுத்த செலுத்ததான் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் பிரியமானவர்களே. இன்றைக்கு ஒரு சாதாரண குழந்தை கூட தன் தந்தையிடம் எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்டாலும் தன் தந்தையை கட்டிப்பிடித்து அந்த குழந்தை கொஞ்சி அதுதான் அப்படித்தான் அதோடைய நன்மைகளை அது பெற்றுக்கொள்கிறது பாருங்கள். அல்லேலூயா. ஒரு உலக தகப்பனே வந்து அந்த கொஞ்சுவதற்கு, என் பிள்ளை என்னை கொஞ்சி எனக்கு என் இடத்துல வந்து அன்பை பெற்றுக்கொள்கிறாளே, அவளுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று அந்த தகப்பனே யோசிக்கும் பொழுது நம்மை உண்டாக்கின அந்த பரம தகப்பனை நாம் ஏன் வசனத்தின் மூலியமாக, அவரை போற்றுதலின் மூலியமாக, அவருக்கு துதிகளை செலுத்தி ஏன் நாம் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாது? கண்டிப்பா நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் அவரை போற்றி துதித்து அவர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்தும் பொழுது உண்மையாகவே வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற எல்லா நன்மைகளையும் நாம் சுதந்திரிக்க முடியும். அல்லேலூயா. இதை நீங்கள் விசுவாசித்தால் இது உங்களுக்கு நடக்கும் பிரியமானவர்களே. அதனால் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். இந்த ஆண்டு கர்த்தர் சொல்கிறார், வருஷத்தை நன்மையினாலே முடிசூட்டுகிறவர், உமது பாதைகள் எல்லாம் நெய்யாய் பொழிகிறது. அதுதான் ஆசீர்வாத நன்மைகள். அல்லேலூயா. அதனால் நீங்கள் கவலைப்படாதீர்கள். இந்த ஆண்டு ஒரு விசுவாசத்தோடு இந்த நாளை நீங்கள் துவக்கி பாருங்கள் பிரியமான. இந்த நாள் முதலிருந்து நான் அவரை விசுவாசிப்பேன். நம்ம வேதத்துல நிறைய வாக்குத்தத்தங்களே நமக்கு வரலாம். ஆனால் அந்த வாக்குத்தத்தத்தை எத்தனை மாதங்கள், எத்தனை நாட்கள் நீங்கள் வாயிலே அறிக்கை செய்திருப்பீர்கள்? சற்று யோசித்து பார்ப்பீர்களா? இன்றைக்கு உங்களோட ஆலயத்திலே உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுக்கப்படும் இல்லையா? அந்த வார்த்தையை எத்தனை நாட்கள் நீங்கள் விசுவாசித்து அதற்காக ஜெபம் பண்ணி நீங்கள் நன்மையை பெற்றுக் கொண்டு இருக்கிறீர்கள்? யாராவது சொல்ல முடியுமா? நாம் அதை அன்றைய தினம் மாத்திரமே அதை அப்படியே வாங்கி கொண்டு ஸ்தோத்திரம் பண்ணி அப்படியே மறந்து விடுகிறோம். அப்படி அல்ல. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஆலயத்துல நீங்கள் அதை நல்லபடியா இந்த வசனத்தை வைத்து இருதயத்திலே நீங்கள் இந்த வசனத்தை ஸ்தோத்திரம் பண்ணி அதை நம்பிக்கையாய் நம்பி விசுவாசித்து உங்கள் வாயிலே ஒவ்வொரு நாளும் நீங்கள் அறிக்கை செய்து பாருங்கள் பிரியமானவர்களே. 365 நாட்களும் நீங்கள் பிளஸ்ஸிங்கா இருப்பதை நீங்கள் உணர முடியும். அல்லேலூயா. அது என்னென்ன பிளஸிங்ஸ் நீங்க எதிர்பார்த்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா கர்த்தருக்கு தெரியும் உங்களுடைய நன்மைகள் என்ன. அல்லேலூயா. இன்றைக்கு ஒரு தீர்மானம் செய்யுங்கள். வருஷத்தை உங்களுடைய நன்மையினாலே முடிசூட்டுகிறேன், உங்களுடைய பாதைகள் எல்லாம் நெய்யாய் பொழிகிறது. இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி செபித்து பாருங்கள். உங்களுடைய ஆலயத்திலே கொடுக்கிற வாக்குத்தத்தத்தையும் நீங்கள் வைத்து விசுவாசித்து நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு நாளும், ஒரு நாள் மாத்திரம் அல்ல, அதை ஒவ்வொரு நாளும் விசுவாசித்து நீங்கள் அதை அந்த வசனத்தை நம்பிக்கொள்ளுங்கள். அந்த வசனத்தை, இது எனக்குரியது, இந்த வார்த்தை எனக்காகத்தான் கர்த்தர் பேசுகிறார், இது எனக்குரிய வார்த்தை என்று நீங்கள் அதை சுதந்திரிக்க வேண்டும். அல்லேலூயா. நீங்கள் அதை செய்யுங்கள். கட்டாயம் இந்த நன்மை எல்லாவற்றையும் உங்களை தேடி வரும்படி கர்த்தர் செய்வார். இந்த புதிய ஆண்டிலே கர்த்தர் உங்களை அப்படியே ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்க. தொடர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்திக் கொண்டே இருங்க. நம்மளோட சேனலை பாருங்க. நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வருது. சோ நீங்க அதை பார்த்து பயன்பெறுகிறீங்கன்னு நான் நம்புறேன். சோ இதே போல நிறைய பேருக்கும் நீங்க அதை பத்தி எடுத்து சொல்லுங்க. உங்களுக்கும் ஆசீர்வாதமா இருக்கும், பிறருக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கும். இந்த ஆண்டு நன்மையாய் துவங்குகிற ஒரு ஆண்டாய் மாறட்டும் பிரியமானவர்களே. நீங்கள் செய்கின்ற எல்லா காரியங்களும் ஒரு வெற்றியை காண கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. நீங்கள் செய்கின்ற தொழில், நீங்கள் என்ன வேண்டும் என்று கர்த்தரிடத்திலே நீங்கள் விரும்புகிறீர்களோ அதை கட்டாயம் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஹல்லேலூயா. போன ஆண்டு நீங்கள் எதையெல்லாம் விட்டீர்களோ இந்த ஆண்டு நீங்கள் எல்லாவற்றையும் சுதந்திரிக்கிற பிள்ளைகளாய் நீங்கள் மாறுவீர்கள் பிரியமானவர்களே. நீங்கள் விசுவாசியுங்கள். உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வசனத்தை அப்படியே நம்புங்கள், அப்படியே விசுவாசியுங்கள். அந்த வார்த்தையை அனுதினமும் எப்படி ஒரு மாடு அந்த உணவை வாயிலே போட்டு அதை அசை போடுகிறதோ அசை போட்டுக்கொண்டே அதை வாயிலிருந்து எடுத்து எடுத்து அது 3 விசையாய் வாயிலிருந்து எடுத்து அசை போடுமாம். அது போல நாம் ஆண்டோட வார்த்தையை அது கிடைத்த உடனே ஆர்வமாய் உட்கொண்டேன் என்று தேவனோட வார்த்தை சொல்கிறது இல்லையா? அது போல அந்த வார்த்தையை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நேரே வருகிற அந்த வார்த்தையை நீங்கள் அப்படியே அதை மனதில வைத்து இது எனக்குரிய வார்த்தை என்று சொல்லி அதை நீங்கள் டைரியில கூட எழுதி வச்சுக்கோங்க. எழுதிட்டு அதை இது எனக்குரிய வார்த்தை, எனக்குரிய வாக்குத்தத்தம் என்று சொல்லி அதை வைத்து நீங்கள் ஜெபத்தோடு கூட இந்த வருடத்தை நீங்கள் துவங்கி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கான பிளஸிங் கண்டிப்பா உண்டு. என் பிள்ளைகளோட திருமணம் கண்டிப்பா இந்த ஆண்டு நடக்க வேண்டும் என்று நான் பிரயாசப்படுகிறேன் என்று சொல்லி நீங்கள் கேட்கிறீங்களா? கட்டாயம் கர்த்தர் கானா ஒரு கல்யாணத்தை போல உங்களுடைய பெண் பிள்ளையானாலும் சரி, உங்களுடைய ஆண் பிள்ளையானாலும் சரி, அது கண்டிப்பா இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இவ்வருடம் கண்டிப்பா நடக்கும் பிரியமானவர்களே. ஒருவேளை நீங்கள் கடன் பிரச்சனையினால் நீங்கள் அவதிப்படுகிறவர்களா இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே கர்த்தரோட வார்த்தை சொல்கிறது, நீயோ கடன் வாங்குவதில்லை, நீ அநேகருக்கு கடன் கொடுப்பாய் என்றுதான் கர்த்தரோட வார்த்தை சொல்கிறது. அதனால வசனத்தை அப்படியே வைத்து ஜெபியுங்கள், நிச்சயம் நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் புதிதாய் வீடை கட்ட வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு ஆசை இருக்கலாம். ஆனா கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு வீட்டை கட்டுவார் என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா. நீங்கள் என்னென்னலாம் நீங்கள் கர்த்தர்கிட்ட நீங்க கேட்டு நீங்கள் ஜெபத்துல நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் தானே கர்த்தர் சொல்கிறார். ஆனா நீங்க நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு முடிவு உண்டு. அது தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவு. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. அதனால போன ஆண்டு நடக்காத காரியங்களை நினைத்து நீங்கள் வருத்தப்படாமல் இந்த புதிய ஆண்டிலே என்ன செய்யலாம்? நீங்கள் போன ஆண்டிலே நீங்கள் விசுவாசமற்ற பிள்ளைகளாய் இருந்து அந்த நன்மையை சுதந்திரிக்க முடியாமல் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த வார்த்தையை இந்த மெசேஜ் மூலியமா கர்த்தர் உங்களிடத்துல பேசுவார் என்று சொன்னால் நீங்கள் நிச்சயமாகவே இந்த வார்த்தையை நீங்கள் கொஞ்சம் அதை ஞாபகம் வைத்து நீங்கள் அந்த மாதிரி செய்து பாருங்கள் பிரியமானவர்களே. கர்த்தர் நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை கண்டிப்பா செய்வார். அல்லேலூயா. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா. அதனால விசுவாசியுங்கள். ஏனால் வேத வசனங்கள் வாக்கு தத்தங்கள் எல்லாமே விசுவாசத்தின் அடிப்படையில தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. வாக்கு தத்தத்துக்காக ஏங்குகிற பிள்ளைகளாக நீங்கள் ஒருவேளை இருக்கலாம். அந்த வாக்கு தத்தங்கள் எல்லாமே ஆம் என்றும் ஆமேன் என்றும் கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அல்லேலூயா. எந்த ஒரு ஆசீர்வாதங்கள் எதுவானாலும் கர்த்தர் நமக்கு தர அவர் வல்லவராயிருக்கிறார். புரியுதுங்களா? அதனால நீங்க ஒன்றுக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு நன்மையால் கர்த்தர் இந்த ஆண்டை முடிசூட்டுவார். அல்லேலூயா. இதை யாரெல்லாம் உங்க பேரை நீங்க எழுதிக்கோங்க. கர்த்தர் நன்மையினாலே உங்கள் வாழ்வை கர்த்தர் முடிசூட்டுவார். அல்லேலூயா. இதுதான் உண்மை, வசனம் சத்தியம். அல்லேலூயா. மனுஷன் கூட பொய் சொல்லுவானா? கர்த்தர் ஒரு நாளும் அவர் பொய் சொல்ல அவர் மனுபுத்திரன் அல்ல. அவருடைய வார்த்தையில் அவர் உண்மையுள்ளவர். அவர் வார்த்தை ஒன்றாகிலும் தரையிலே விழாது என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்கிறார் பிரியமானவர்களே. சோ அப்புறம் எதுக்கு நீங்க கவலையா இருக்கீங்க? So don't feel about that. Okay, இப்பொழுதே நீங்க சந்தோஷமா இருங்க. இந்த ஆண்டு எப்படி இருக்குமோ, இந்த ஆண்டு எப்படி எப்படி போகுமோ, இந்த ஆண்டு என்னென்னலாம் நடக்குமோ அப்படின்னு உங்களுக்கு பயமே வேண்டாம். நீங்கள் பயப்படவே வேண்டாம் பிரியமானவர்களே. எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். இந்த ஆண்டை கர்த்தர் நன்மையாய் நமக்கு மாற்றி நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோடு இந்த வருஷத்துக்குள் நாம் பிரவேசிப்போம் பிரியமானவர்களே. நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவது உறுதி. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து ஜெபிங்கள், வேத வசனத்தை வாசியுங்கள், கருத்தாய் வாசியுங்கள். அதி சீக்கிரமாய் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வரப்போகிறார். சோ எல்லாரும் அவரை சந்திக்கவும் அவரண்டை சேரவும் இதுதான் முக்கிய தருணம். அல்லேலூயா. இனி காலம் செல்லாது பிரியமானவர்களே. அதனால் எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தருக்காக நீங்கள் பிரகாசிக்க வேண்டுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தருக்காக நீங்கள் எழும்பி பிரகாசியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise Lord. So இந்த வார்த்தை உங்களுக்கு பலன் செய்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். So I wish you all happy new year. God bless you all. Thank you.